டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா,
ஏய் மாப்பு,
நான் தான்டா பிலிப்ஸ்.
நான் இடம் போட்டு நிச்சிருக்கேன், அதுக்கு நீ வந்து நின்றுட்டு இருக்க, வாயா அங்கிட்டு.
போடுறா நான் தான் கிடைச்சனா போடுறாங்க
ஏன் உங்க இடம் அது போட்டிருக்கா?
ஆமா கீழே பாரு, கீழே பாரு,
என்னையா அருவாளை போட்டு வச்சிருக்க? என்னையா அருவா போட்டு தான் இடம் பிடிப்பீங்களா?
அப்படிதான் இனிமேட்டு விறு விருமாண்டு விருமாண்டு அப்படிதான்.
அருவா நியூஸுக்கு லீடா அது? ரைட், ஓகே.
ஆமா, அதாவது கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா,
என்ன சொல்லுங்க, மேட்ருக்கு வாங்க. கொஞ்சம் தள்ளி இல்லைங்க, இது என் இடம்.
போடுறாங்க.
ஆ கொஞ்சம் ஆ அப்படி ஆ சரியா இருக்கு.
ஏ என்ன தலைவா அங்கே ஏதோ பேம்பர்ஸ் நான் போட்டு இடம் போட்டிருக்க நீ.
ஆமாம், குழந்தை குட்டி வச்சிருக்கோம் இவரும் அப்படி தான் பேம்பர்ஸ் போடுவாங்க, ஹார்லிக்ஸ் பட்டெல்லாம் போட்டு தான் படிப்போம்.
பேம்பஸ் அனுப்பியிருக்காங்க, ரொம்ப thanks. நம்ம அண்ணன் எல்லாம் பார்க்க வந்துட்டாங்க.
சொல்லுங்க,
சரி ஓகே, நாலுல இருந்து செர்லாக்ஸ் தான் கலக்கி எடுத்துட்டு வாங்க, சா சின்ன வயசுல சாப்பிட்டது.
மேட்ருக்கு வாங்க, சொல்லுங்க.
சரி ஓகே, ஒன்றும் இல்லை. இந்த பொள்ளாச்சி பக்கத்துல வந்து ஒரு கவர்மெண்ட் பஸ்ல வந்து ரெண்டு பேர் வந்து அருவாளை போட்டு இடம் பிடிச்சிருக்காங்க.
ஆமாம் பார்த்தேன்,
அங்க உட்கார வந்த பயணிகள் வந்து ஆ என்னடா இது அருவா.
பம்முல வெட்டிருமேடா இதுல உட்காந்தோம்னா, அந்த படத்துல பாம்பு போட்டு இடம் பிடிச்ச மாதிரி பஸ்ஸில் வந்து அருவாளை போட்டு இடம் பிடித்து அதை நியூஸ் பேப்பர்ல வேற வழி இல்லாம அதை ஒரு நியூஸா போட்டிருக்காங்க.
ஆ ஆமா
பொள்ளாச்சி பக்கத்து தேங்காய் வெட்டுக்கு போற அருவா, அதுல வந்து இளநீகள் மட்டும்தான் வெட்ட முடியும், பெரிய பெரிய தேங்காயை கூட வெட்ட முடியாது.
ஆமா
அந்த மாதிரி அருவாளா?
சரி, அங்கே வந்து பயணிகள்லாம் பார்த்து அதை வந்து அதிருப்தி தெரிவிச்சு அங்கே இருக்க டிரைவர் கண்டக்டர்லாம் வந்து இது பஞ்சாயத்து பண்ணும்போது அவங்க வந்து சாரி சாரி மிஸ்டர் மயிலான்னு சொல்லிட்டு அருவாள் எடுத்து பாக்கெட்ல வச்சுட்டு வேற இறங்கி போயிட்டாங்களாம்.
நீங்க நீங்க இதுக்கு சொல்றீங்க, எங்க ஊர் சைடு தேங்காய் உரிப்பாங்க, அதுக்கு குத்தூசி பெரிய கடப்பாரை ஒன்று சார்பா வச்சிருப்பாங்க, அதை போட்டு இடம் பிடிப்பாங்க.
எங்க நடுவில் வந்து
எட்டு இன்ச்சு இறக்கிட்டாண்டா அந்த ஆசாரிங்கிற மாதிரி இருக்கும்.
ஏங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல வந்து உட்காரும்போது மிஸ்ஸுக்கு சேரு கீழே வந்து பின்னு குத்தி வைப்பாங்களே அந்த மாதிரிலாம் இருக்குது.
பழைய நினைவுகள்லாம் கிளப்புறீங்களா? மிஸ்ஸுக்கு மிஸ்ஸுக்கு பேனா வைப்பாங்களா?
கிளப்பி விட்டாங்க.
என்ன எனக்கு புரியல. எனக்கு டீச் ஆசிரியருக்கு நீ வந்து அடியில பம்முல குத்துறதுக்கு பேனா வைப்பேன்.
கரெக்ட் ஆசிரியர் ஆசிரியர் நான் இல்லைங்க, இந்த சின்ன சின்ன பசங்களாம் வந்து சின்ன வயசுல பண்ண ஞாபகம் அதெல்லாம்
சரி சரி, சின்ன நம்மளும் சிறு வயசுல சின்ன பசங்களா தான் இருந்தோம். காதலிக்காக ஒரு பையன் வந்து காதலி செலவு பண்ண காசு இல்லாம கஞ்சா வித்திருக்காரு. ஐயோ அது கஞ்சா வித்திருக்காரு அப்படின்னு.
வித்துருக்காரு.
ஏன்டா விற்கிறதுக்கு காதலியோட சுத்துறதுக்கு கஞ்சா தான் விப்பியா அப்படின்னு போலீஸ்கார் கேட்டிருக்காங்க.
உழைச்சி சம்பாதிங்கடா, அதை விட்டுட்டு ஏன்டா இது வந்து.
படிக்கிற வயசுல லவ் பண்றீங்க சரி, ஒரு பாக்கெட் மணி வச்சு ஜூஸ் கடை அந்த மாதிரி போய் காதலை வளர்க்காம கஞ்சா வித்து நாங்க வந்து நியூசிலாந்து டூர் போவோம்னு பயலுகள் பூரா இன்னைக்கு கிளம்பியிருக்காங்க. தம்பி குழந்தைங்களா ஒழுங்கா இருங்கடா அப்படின்னு பெரியவர்கள் மாதிரி அட்வைஸை போட்டுட்டு
சரியா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து செத்த ஒரு உடலுக்கு வந்து உயிர் வளர்ந்துருக்கான்.
செத்த உடலுக்கு உயிரா எப்படி புரியல எனக்கு.
ஆமா, எப்படின்னா வந்து ஒருத்தர் வந்து இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸை கூட்டு போயிருக்காங்க. அவங்க வந்து
ஆம்புலன்ஸ்ல இறந்துட்டா தான் கூட்டு போவாங்களா? சரி, ஏதோ ஆம்புலன்ஸை கூட்டி போய் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் வாங்குறதுக்காண்டி கொண்டு போயிருப்பாங்க.
இறந்தவரை ஆம்புலன்ஸ் வச்சு கூட்டு போயிருக்காங்க கூட்டு போயிருக்காங்க.
ஆ
அவங்களோட உறவினர்கள்லாம் வந்து பக்கத்துல உட்காந்துட்டு அழுவாங்கல்ல, அந்த மாதிரி அழும்போது நீ ஆசாசியா இந்த கடையில பிரியாணி சாப்பிடுவியாடா, அந்த கடை வந்திருக்குடான்னு சொன்ன உடனே டப்புன்னு அவர் எந்திரிச்சு எங்க அப்படின்னாரு. எல்லாம் மிரண்டுட்டாங்க.
என்ன இறந்து போயும் நீ சாப்பாடுக்காக திரும்ப வந்திருக்காரா?
ஆமா தலைவா, நீங்க ஏதாவது போயிட்டீங்கன்னா சொல்லுங்க, நான் உங்களை கூட்டிட்டு போயிட்டு கோனார் மெஸ்ல தலைவா உங்க கோனார் மெஸ் ஆசையா வந்து கறி பிரியாணி அடிப்பிய தலைவா அப்படின்ற மாதிரி சொல்றேன்.
சூப்பர் நியூஸ். நீ இட்லி மீன் குழம்புனா வந்து உயிரை விடுவியே.
அந்த மாதிரி
இட்லி மீன் குழம்பு சாப்பிடும் பயலுகடா அப்படின்ட்டு.
ஜோக்ஸ்லாம் விட்டுட்டு உண்மையான நியூஸ்க்கு போவோம்.
ஆமா, இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன பொலிட்டிக்கலே இல்லாம கஞ்சா வித்தது, ஹோட்டல் சாப்பிட்டது.
ஏன் இல்லை ஒருத்தர் வந்து சொல்லிட்டு ஃபாரின் போயிருக்காரு.
ஓ, Political Political குள்ள நம்ம போக போறோம். இதுதான் ரொம்ப முக்கியமான தருணம்.
ஆமா, பொலிட்டிக்கல்ல நம்ம போறது இருக்கட்டும். இன்னொருத்தர் வந்து உண்மையாலுமே வந்து இங்க இருந்து அமெரிக்கா போயிருக்காரு, மேற்கொண்டிருக்காரு.
ஆ, சுற்றுப்பயணம் சுந்தர்ராஜன். ம்,
ஆமா, ஃபிளைட்லேயே சுத்தக்கூடியவர், இந்தியாவில் பார்க்கவே முடியாது.
அவர் முன்னாடி வந்து அப்படிதான் சொல்ல பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்போ கொஞ்சம் குறைச்சிட்டார் சுற்றுப்பயணங்களை.
ம் ஏன் கோவிட் வருதாருன்னா எனக்கு தெரிஞ்ச அவர் கோவிட் முன்னாடி வரையும் போயிட்டு தாங்க இருந்தாரு, போறது இல்லை.
அப்புறம் பலன கோவிட் அதுக்கப்புறம் தான் போறது இல்லை பிள்ளை, கோவிட் பயத்துல போறது இல்லையா.
ஆமா,
ட்ரம்ப்பை போய் மோடி வந்து சந்திச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் கான்வோ எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அங்க ட்ரம்ப் இருந்துட்டு எப்படி போன வாரம் அவங்க சொல்லாங்கள பூரா எப்படி சங்கிலியை போட்டு அனுப்பிச்சு விட்டோமா, சூப்பர் ஜி, இப்படிதான் அவங்கள கேவலப்படுத்தணும்னா அங்க படுத்திக்கிட்டு இருக்கேன், நீங்க இங்க படுத்துங்க அப்படின்ட்டு, நீங்க இப்படி சங்கிலியை செருப்பெல்லாம் அடிச்சு அனுப்புங்க இந்தியர்களை பூரா அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க.
இல்லை எனக்கு என்ன டவுட்னா அவர் வந்து இங்கிலீஷ்ல பேசுவாரு, இவர் வந்து அங்க போயிட்டு ஹமாரா ஹேன் கோட் ஹேன் ஹிந்திலேயே பேசிட்டு இருப்பாரு. அவர் வந்து hey what you want how are you,
ஏங்க, ஒரு ஒரு பிரதம மந்திரிக்கு ஆங்கிலம் தெரியாதாங்க? சமஸ்கிருதம் பிடிக்கும் அவருக்கு.
எங்க அவருக்கு வந்து ஆங்கிலத்துல வந்து புலமை பெற்றவர்.
சமஸ்கிருதம் நோட்டி சம சமஸ்கிருதம் நோட்டி நீங்க ஒரு விஷயத்த
அதாவது இப்போ வந்து அவர் வந்து ஆங்கிலத்துல நல்லா புலமை பெற்றவர். உங்ககிட்ட வந்து மணிக்கணக்காக வந்து பேசியிருக்காரா?
ஏன் ஆங்கிலம் தெரியாதா அவருக்கு? தெரியாம பிரதம மந்திரியா இருக்காரு. எந்த மந்திரிக்குப்பா ஆங்கிலம் தெரியுதுங்கிறீங்களா? காதுல ஒரு மைக் போட்டு இவங்க மொழிக்கு பேசுவாங்க, வேற மொழி டிரான்ஸ்ஃபர்.
சொல்.
What are talking?
இல்ல, யாரு ஏஸ் தான்? எங்க அப்பா அம்மா வைதானா?
திட்டலிங்க, இங்கிலீஷ்ல பேசுறாரு.
இங்கிலீஷா? ஆங்கிலம் தேவையா?
சரி, அவர் அங்க வந்து பறந்து அமெரிக்கா போயிட்டாரு. இங்க இருக்கவங்களாம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து, தமிழ்நாடு மட்டும் இல்ல, தமிழ்நாடு, கேரளா, அப்புறமா வந்து வங்கதேசம், வெஸ்ட் பெங்கால், அவங்க மூணு ஸ்டேட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்து காசு தரமாட்டோம்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வெஸ்ட் பெங்கால், இந்த கொள்கைகள்ல வந்து மும்மொழி கொள்கைகள், அது என்னது சிக்ஸாவோ சக்ஸாவோ சொல்லுவாங்களே, சரி அது ஏதோ ஒரு திட்டம்.
ஆமா, அந்த மும்மொழி கொள்கை வந்து ஐயா ஏதோ ஒரு திட்டம்லாம் இல்லை, அது வந்து பிஎம்ஸ்ரீ அந்த திட்டத்தின் மூலமா வந்து எல்லா ஸ்டேட்டுக்குமே வந்து பணம் கொடுத்துட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபா கிட்ட தரணுமா, அது வந்து தரல.
ஆமா தலைவா, ஞாபகம் வந்துருச்சு. ஆ
இப்போ யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகாருக்கும் உத்தரப்பிரதேஷ்க்கும், பீகார்ல சாரி
அப்ப ஏன்ப்பா தெளிவா சொல்லுப்பா, பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க
குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேஷ்க்கும் கொடுத்துருக்காங்க.
இல்ல? பாஜக எந்தெந்த இப்ப நேரா சொல்லுங்க, பாஜக வந்து ரூல் பண்ற இடங்கள்ல வந்து இந்த திட்டங்களை பூரா கொடுத்துருக்காங்க.
சரி சரி, ஏன்டா எங்களுக்கு தரல அப்படின்ற மாதிரி கேட்டோம் அப்படின்னா, நீங்க தான் வந்து மும்மொழி கொள்கைக்கு வந்து அப்ரூவல் கொடுக்கலையே, அதனால நாங்க உங்களுக்கு தரமாட்டோம் அப்படின்ட்டாங்க.
ஆ, இந்தி இந்தி நீங்க தான் ஒத்துக்க மாட்டீங்களா? இந்தியை ஒத்துக்கங்க, நான் காசு தரணும். அதுல பாத்தீங்கன்னா அந்த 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 இதுல போட்டிருக்காங்க பார்த்தா கேரளா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் மட்டும் ஜீரோ ஜீரோல இருக்கு, காசே தரல.
தரல.
ஆனா இங்க அண்ணாமலை மாதிரி ஆட்கள்லாம் வந்து
என்னங்க இன்னும் வடக்கு தெற்குன்னு பேசிட்டு இருக்கீங்க, நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மண்ணுக்குள்ள மண்ணு அப்படின்னு பேசிட்டு இருக்காரு.
ம் மண்ணு அப்படின்னு சொன்ன அண்ணாமலையெல்லாம் வந்து இப்ப எந்த போய் மண்ணை வச்சுக்குவாருன்னு எனக்கு தெரியல.
தெற்கு மயிர், வடக்கு தெற்கு, எத்தனை நாளைக்கு அந்த இலவுல சாவறது? எத்தனை நாளைக்கு சாவறது? அறுபது வருஷமா வடக்கு தெற்கு. நாளைக்கு காலையில இன்னும் ஆரம்பம் பண்ணுவாருங்க திமுக. டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல.
இல்ல அவர்கிட்ட கொண்டு போயிட்டு இதை காட்டணும், என்னங்க எல்லாம் ஒண்ணுன்னு சொன்னீங்க, எங்களுக்கு மட்டும் ஜீரோ போட்டிருக்கீங்க வாட்ஸ்.
அண்ணாமலை பத்திரிகையாளர் தலைவா, பத்திரிகையாளர் போய் இதை எடுத்து வச்சுட்டு தலைவா அதை பாருங்க, ஏன் தமிழ்நாட்டு காசு தரலன்னு சொன்னா நீ இவன் பதில் சொல்லட்டும்.
ஆனா தலை வந்து இதுக்கெல்லாம் கூச்சமே பட மாட்டாரு, தெளிவா முட்டை கொடுத்துட்டு இருப்பாரு.
பெரிய முட்டு கோவிந்தனா இருப்பான் போல இருந்தாலும்.
ஆமா, அதுக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு எம்பிஸ்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏங்க நாங்க தான் உங்களுக்கு அதிகமா காசு தரோம், நீங்க உங்களுக்கு அதுலயே வந்து இது பண்றீங்க. அது மட்டும் இல்லாம ஐ மீன் வந்து வழக்குல இல்லாத ஒரு மொழி சமஸ்கிருதம், அதுக்கு போயிட்டு வந்து நீங்க இவ்வளவு காசு கொடுத்தா
Can you tell me which state official language is Sanskrit? Why are you wasting taxpayers' money, which the language is not even communicable? It's not even communicated in any of the states in India.
வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன இந்து மேல அவ்வளவு விஷயம் இருக்கா?
பரப்பிட்டு இருக்கீங்க.
ஏன் இந்துத்துவத்தை வளர்த்து மத பிரிவினை உண்டாக்குறீங்கன்னு கேட்கறாங்க.
இந்தியாவில் வந்து தாய்மொழிகள் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குமே வந்து ஒன்று ஒன்று இருக்குது. நீங்க வந்து அதுக்கெல்லாம் வந்து காசு கொடுத்து அதை வந்து வளர்த்துருக்கலாம்,
அதான் இவர் சிவா வந்து ஜிடிபியில் நாங்கள் ஒன்பது பர்சன்ட் வரைக்கும் நாங்கள் தரோம்டா,
I have to mention something about my state, what all we are suffering, though we perform very well. The Tamil Nadu government is contributing to the G D P of this country nine point zero four percent.
நீங்க இப்ப என்னடா நீங்க எங்களுக்கு காசு தரீங்க, நீங்க கொடுக்குற காசு பத்த மாட்டேங்குதுடா, காசு கொடுங்கடா, ஏன்டா ஏமாத்துறீங்க? நம்ம தமிழ்நாடு வளர்றதுக்கு இவங்க பணம் தர்றது கிடையாது,
தரமாட்டேங்கிறாங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு துணை முதல்வர் வந்து இருபத்தொன்பது பைசா அப்படின்ற மாதிரி அவங்களை வந்து டேக் பண்ணிட்டாரு. இன்னமும் நீங்க திருந்தாம வந்து எங்களுக்கு வந்து வஞ்சிக்கப்பட்டுட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு இருக்கும்போது இன்னொருத்தவங்க வந்து இன்னொரு விஷயம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டு மூணு வருஷமா பார்த்தோன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஒரு வந்து ஃபண்ட் வந்து கொடுப்பாங்க அவங்களோட வெல்ஃபேருக்காக, அதையும் வந்து இவங்க வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க.
அது என்ன மேட்டர் தெரியுமா உங்களுக்கு?
தெரியல, சொல்லுங்க.
இவங்களுடைய பெரிய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, இங்க இருந்து இவங்க பணம் போட மாட்டாங்க, இங்க இருக்கிறவங்க பாஜக காரங்க பூரா முட்டு கொடுப்பாங்க. தமிழக அரசு வந்து ஆளுங்கட்சிக்காரங்க வந்து பணம் தர மாட்டாங்க. எந்த கட்சி ஆண்டாலும் சரி இவங்க சப்போர்ட் இல்ல அப்படின்னா ஆளுங்கட்சிக்காரங்க வந்து பணம் தர்றது கிடையாது அப்படின்னு போய் இருக்கிறவங்கள்ட்ட பூரா குத்தி விட்டு கலவர பூமி ஆக்கிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா,
இவங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஓ தமிழ்நாடு அரசு வந்து தரது இல்லையாங்கிறாங்க ஒரு பக்கத்து. ஆனா இங்க இருக்கிற பிரச்சனைனா இவங்க பூராத்தையும் கொண்டு போய் கொடுக்குறாங்க மேடத்துல, இவங்க எவனும் காசு தர மாட்டேங்கிறாங்க.
இங்க வந்து நம்ம வந்து டாக்ஸை வாங்கி அவங்களுக்கு அனுப்பிச்சு விடுறோம், அவங்க வந்து தராம இருக்காங்க. இப்படி இருக்க சூழலே பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து மறுவாழ்வுலாம் வச்சு அவங்கள வந்து டெவலப் பண்ணிட்டு தான் இருக்கு. ஒன்றிய அரசு வந்து இங்க எதுவும் பண்றது இல்ல. என்னதான் நாம வந்து இவ்வளவு தூரம் டெவலப் பண்ணோம், இந்த காசுல வந்து
ஏய் உங்களால காசு தர முடியாது போயா, தமிழ்நாடு காலி பண்ணிட்டு போயா, காசு தர முடியாது, தமிழ்நாடு காலி பண்ணிட்டு போங்க எல்லாம் பண்ண சும்மா.
ஓகே இல்ல இந்த காசுல வந்து இவங்க வந்து நாங்க ஏங்க போனோம்?
ஆஹ் இப்படி எல்லாம் கேட்கணும் அவங்கள்ட்ட. ஏன்னா தமிழ்நாட்டுல இருந்து போற வரி பணத்துக்கு இவங்க இப்படி வந்து விளக்கு வச்சு அகல் விளக்கெல்லாம் ஏத்தி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
சரி, எனக்கு ஒரு டவுட்டுங்க. உங்க ஊர்ல தான் முட்டாள்கள் இருக்காங்க, வட பக்கம் தான் நிறைய பேர் படிக்காதவங்க இருக்காங்க, நீங்க வந்து எஜுகேட் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தா அவங்க அதெல்லாம் பண்றது இல்ல. பீகார்ல பாத்தீங்கன்னா வந்து கும்பமேளாக்கு வந்து ட்ரெயின்ல போயிருக்காங்க. சில பேருக்கு வந்து அவங்களுக்கு டிக்கெட் இல்லைன்னு சொல்லிட்டு ஏசி பெட்டியில் இருக்க கண்ணாடியை தூக்கி உடைச்சிருக்காங்க.
டிக்கெட்டு கிடையாது, கதவு இல்லைன்னு கண்ணாடியை உடைச்சிட்டு போயிருக்காங்க. நீங்க இதை தப்பா பாக்குறீங்க, தப்பான கோணத்துல பாருங்க.
ஆ அப்படி அவங்க உள்ள போக முடியாது, ஏங்க இடம் இல்லை, அந்த அந்த ட்ரெயின்ல ஃபுல் ஆயிடுச்சு.
சோ what, நாங்க படிக்கலப்பா, கதவுலாம் உடைப்போம், கண்ணாடி உடைப்போம், பொம்பளையெல்லாம்
ரிசர்வேஷன் பண்ணிட்டு வாங்க, உங்களை யார் பண்ண வேணாம்னு சொல்றா?
ரொம்ப பிரச்சனை பண்ணா கொலை பண்ணுவோம், ரேப் பண்ணுவோம், பப்ளிக் ப்ராப்பர்ட்டி அப்புறம் உடைப்போம், எல்லா வேலையும் பார்ப்போம் வடக்கர்கள்.
இல்ல அவங்களுக்கு என்னன்னா அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்லேயே போயிட்டு அப்புறமா அந்த ரிசர்வேஷனா கூட அங்கங்க போய் உட்காந்துக்கிறாங்களா, அந்த மாதிரி வந்து ஏசி கம்பார்ட்மெண்ட் நினைச்சுக்கிட்டாங்க. நாங்க என்னங்க எல்லா கம்பார்ட்மெண்ட் ஏறி உட்காருவோம், இங்க வந்து பூட்டி இருக்கு, நாங்க எப்படி போறது, இந்த கண்ணாடி உடச்சு உள்ள போலான்னு சொல்லி உடச்சிருக்கானுங்க
இது என்னடா ஜன்னலாடா திறந்து பாக்குறதுக்குங்கிற மாதிரி அவங்க இவங்க இதுதான் தலைவா.
பாக்குறதுக்கு. அந்த மாதிரி தான் இருக்குது.
அவங்கள படிக்க விடாம செய்தால் இவங்க வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாங்க, இவங்களை சரிப்படுத்திக்கிட்டே இருக்கலாம். இவங்களை ஏமாத்தணும்னா இவங்களுக்கு அறிவு வரக்கூடாது. மெயினான விஷயம் அறிவை வளர விடாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த பிஎம் ஸ்ரீ ஃபண்ட் எல்லாம் மேல அங்கதான் எடுத்து கொண்டு போறாங்க, அதெல்லாம் என்ன பண்ணுவாங்களா?
அதை வச்சு படிச்சாவது இனிமேவாத அவங்க திருந்தறாங்களான்னு தெரியல.
ஏங்க இவங்க படிப்பு கட்டுறாங்களா என்னன்னே தெரியலங்க.
ரொம்ப பாவம், மக்களை ஏமாற்றும் பாஜக அரசு, நன்றிகள் அப்படின்ட்டு
சரி, படிப்புல தான் வந்து இவங்க கை வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த பெண்கள்கிட்ட பத்து பெண்களை வந்து ஏமாத்துறான்னு சொல்லிட்டு ஒருத்தரை பத்தி பேசியிருந்தால, அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாஜகவிலே இல்லையா
சென்னை பாஜக வேலை இல்லடா அப்படின்னு அவங்க ஒரு லெட்டர் ரெடி பண்ணி, ஆனா அதுக்கு இவங்க என்ன
அப்படின்னு வந்து லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து சோசியல் மீடியா என்ன தெரியுமா சுத்த விட்டுருக்காங்க சார், எல்லாமே நீங்க பாருங்க. அந்த ஆள் வந்து நாங்க வந்து சென்னையில வந்து
இந்த ஒண்ணு டக்குன்னு சொல்லுங்க, ஏன் இழுக்கிறீங்க?
டக்குன்னு சொல்லணுமா, டக்கு அவ்வளோ லென்த்தா இருக்குதே,
இந்த டக்கு வேணாம், டக்குன்னு
டக்குன்னு பார்த்தா திக்குன்னு ஆகும், பக்குன்னு மனசு தானா அடிக்குமே.
டக்குன்னு சொல்லுமா. ஒன்று பார்த்தீங்கன்னா அவரே வந்து போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்காரு, எனக்கு வந்து இளைஞர் அணி செயலாளராக வந்து இந்த டிவிஷன்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
நன்றி.
அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அண்ணாமலை கூட நெருங்கி இருக்கிற மாதிரி செல்ஃபி போட்டோ இருக்குது, ஆ அந்த மாதிரிலாம் இருக்குது.
முத்த காட்சிகள். ஆ ரைட்டு,
அப்புறமா வந்து அவங்களோட கட்சி நிர்வாகிகள் கூட்டத்துலையும் வந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு குரூப் போட்டோவும் இருக்குது,
ஒரே குரூப் ஃபோட்டோ இருக்கு. என்னை வாழ வைத்த தமிழ் கடவுளுக்கெல்லாம் நன்றி அப்படின்ட்டு அவரே வந்து இந்த போஸ்டர் அடிச்சது.
வால் போஸ்ட்லாம் அடிச்சிருக்காரு. ஸோ நீங்கள் வந்து இவர் எங்கள் கட்சியில் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்பவே இதெல்லாம் பார்த்துட்டு கண்டிச்சிருக்கணும். ஏன் ரோடு முழுக்க வந்து போஸ்ட் ஓட்டும் போதெல்லாம் வந்து
பிராடு பயிலுக கூட்டத்தில் வச்சுட்டு என்னத்தை சொல்றது, என்னமோ பண்ணி தொலைங்கடா, என்ன மாதிரி ஒரு வழி ஆக்காம விட மாட்டாங்க தலைவா.
சரி ஓகே, அடுத்த நியூஸ் போகலாமா?
அடுத்து அடுத்து நெக்ஸ்ட் நான் தான் சொல்லுவேன். விஜயகாந்த் வீட்டுக்காரமா இருக்காங்களா பிரேமலதா, அவங்கள்ட்ட ஒரு மீடியா வச்சுருந்தாங்க பாத்தீங்களா?
ஆமாம், பிரேமலதா விஜயகாந்த் அவங்க கிட்ட நிறைய மீடியா பர்சன் ஃபர்ஸ்ட் வந்து கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க பாத்தீங்களா பாத்தீங்களா அந்த கேள்வி பாத்தீங்களா? அதுல கூச்சலிட்டாங்க பாத்தீங்களா?
மேம், இப்போது பிஜேபி வந்து அதிமுக சேர்ந்தாங்க, சேருவீங்களா?
அது நம்ம எதுவுமே வந்து ஜோசியம் சொல்ல முடியாது. அவங்க சேருவாங்களா, இவங்க சேருவாங்களா, இது நடக்குமா நடக்காதா, நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அந்த ஒரு வருஷம் கழிச்சு யார் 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 கூட சேர்றாங்க, எப்படி கூட்டணி அமைய போகிறது என்பதெல்லாம் இப்ப பிப்ரவரியில இருக்கும். அடுத்த பிப்ரவரி உங்களுக்கு தெளிவாக நாங்கள் பதில் சொல்லுவோம்.
ஆமா, எப்போ ஒரு வருஷம் இருக்கு இன்னும் எலெக்ஷனுக்கு, நீங்க இன்னும் கூட்டணி பத்தி அறிவிக்காம இருக்கீங்களே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன சொன்னாங்க
இந்த மாதிரிலாம் ஏதோ பதில் பேசிக்கிட்டு இருந்துச்சு. பின்னாடி பேசி முடிக்கும் போது இவன் அதான் அதெல்லாம் தேவையில்லாத பேச்சுங்க பேசிட்டு இவங்க பின்னாடி இருந்து டக்குன்னு அதிமுக கூட கூட்டணி வச்சுட்டாங்க.
இவங்க, என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்குங்க, அடுத்த பிப்ரவரியில நாங்க வந்து சொல்றோம் அப்படின்னு இருக்காங்க. யாரா யாரா அது யாரா அது பேசுனது அப்படின்னு
பிளான் பண்ணதே அதான்ட்டு அவங்க பூரா வெளியில இருக்காங்க. நீங்க பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, பேச்சுருங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், சாத்தி நில்றா அப்படிங்கிற மாதிரி அந்த காமெடிகள் போய்கிட்டு இருக்கு.
ஒட்டி இப்பதான் நாங்க வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, நீங்க என்ன ஆட்டையை குறைச்சு விட பாக்குறியா அப்படின்றாங்க. சரி, அடுத்த நியூஸ் பார்க்கலாமா?
ம் ம்
தஞ்சாவூர் பக்கத்துல புன்னைநல்லூர் இருக்குல்ல, அங்க வந்து மாரியம்மன் கோயில்ல வந்து குடமுழுக்கு நிகழ்வா வந்து நடந்துட்டு இருக்கு.
ம்
இங்க பாத்தீங்கன்னா அந்த ஊர் சைட்ல இருக்க எல்லா மக்களும், அதாவது குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இஸ்லாமிய சகோதரிகள் அவங்களாம் வந்து தட்டுல வந்து சீர்வரிசை வச்சு எடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்
நாங்கெல்லாம் வந்து ஊருக்குள்ள இவ்வளவு அந்யூன்யமா இருந்துட்டு இருக்கோம்.
இவங்க என்ன திருப்பரங்குன்றத்துல போய் முஸ்லீம் இந்து பஞ்சாயத்துகளை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. தொலைச்சிருண்டா. இன்னொரு தடவை மிரட்டுங்க, இன்னொரு தடவை மிரட்டுங்க.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத. கிரேட் குரு.
மக்கள் ஒற்றுமையா இருக்கிறதுல வந்து இந்த பாரத் மாதா கி ஜெய் டீமோ இந்த வந்து ஆரஞ்சு டீம்கள் பூரா வந்து மக்களை வந்து பிரிவினைவாதி ஆக்கிட்டு இருக்காங்களே தவிர இவங்க அறிவை விதைக்கிற மாதிரி தெரியல.
இல்ல இவங்களாம் என்ன என்னதான் கோஷமிட்டாலும் எங்களுக்குள்ள வந்து இனம் என்ன பிரிந்தது போதும் அப்படின்னு ஆதி என்ன தான் வைப் பண்ணிட்டு இருப்பாரு.
இனமென பிரிந்தது போதும் அப்படின்ட்டு அவ்வளோ ஜாலியா இருக்க ஜாலியா இருக்கிறவர்களை பிரிக்காதீர்கள் வந்து அறிவாளிகளே அப்படின்ட்டு.
ஆமா, நாங்க என்னங்க பிரிஞ்சு இருந்திருக்கோம், நம்ம என்ன வடக்கன்சா? இல்ல பிரிக்காதீங்களா, உங்களால பிரிக்க முடியாது. Don't waste of time.
O Super dialogue இல்லை, இதுதான் இன்னைக்கு டேவோட பஞ்சு, பிரிக்க முடியாதுடா அவங்களால அப்படின்ட்டு. சேர்த்துல நீங்க முடிச்சுக்குவோம்.
இதோட கடை சாத்திடலாமா? வீடியோ பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பட்டா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பர் ஸ்டார் ஸ்டைல் என்னைக்கு கூட போறீங்கன்னு தெரியல.
நானும் மதுரைக்காரன் தான்டா.